மலேசியா வாசுதேவன் அவர்கள் என்னுடைய அருமையான நண்பர், நல்ல பாடகர், அற்புதமான மனிதர், நல்ல நடிகர், பல திறமைகள் கொண்டவர். வாஸ்தவத்தில் அவருடைய குரல் என்னுடைய குரலுக்கு ரொம்ப ஒத்துப்போகும். அவர் எனக்கு பாடின பாட்டுகள் பல பாட்டுகள் சூப்பர் ஹிட். உதாரணத்துக்கு முரட்டுக்காளை, பொதுவாக என் மனசு தங்கம், தர்ம யுத்தம், ஒரு தங்கரதத்தில், போக்கிர ராஜா, போக்கிரிக்கு போக்கிர ராஜா இன்னும் பல பாடங்கள் என் மேலே அவருக்கு ரொம்ப பிரியம். கடைசி காலங்களில் என்னை வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி சொன்னாங்க. ஸோ நான் வந்து ஏதோ ஒரு ப்ரோக்ராமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன். வந்திருந்தார். அவர் சொன்னதை பார்த்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்ன விஷயம்னு கேட்கும்போது, ஒன்றும் இல்லை, உங்களை ஒரு வாட்டி பார்த்துடலாம் அப்படின்னு தோணிச்சு. ஏன், என்ன சமாச்சாரம்? இல்லை, எனக்கே தெரியுது என்னுடைய கடைசி காலத்தில் தான் இருக்கேன். ஸோ சில பேரை நான் பார்க்கணுன்னு இருந்தேன். அதில் நீங்களும் ஒருத்தர் சொல்லும்போது எனக்கு தெரியாமலே என் கண்ணில் தண்ணி வந்துருச்சு. ஸோ அவ்வளோ பெரிய ஒரு நல்ல நண்பர். ஸோ எப்போவுமே இந்த காலங்கிறது எவ்வளோ பெரிய பேரும் புகழும் பெற்றிருந்தால் கூட அந்த காலம் தன் திரையால் மறைச்சிவிடும். அதை மறைக்காமல் இருக்கிறதுக்கு, அவருடைய புகழ் வந்து மங்காமல் இருக்கிறதுக்கு அவருடைய புதல்வன் எடுத்துக்கிற இந்த முயற்சி நான் மிகவும் பாராட்டுறேன். அவருடைய அந்த 76 வயது இந்த நாளில் அவருக்கு, அவருடைய குடும்பத்தாருக்கு ஆண்டவன் எல்லா நிம்மதியும் சந்தோஷமும் கொடுத்து மலேசியா வாசுதேவன் அவருடைய பேரும் புகழும் என்றும் நிலைத்து நிற்கும், நிலைத்து நிற்கணும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.